ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாயின்ட் சாரி தான். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you. இன்றைக்கி நம்ம பச்சையோடு ஆரம்பிப்போமா? ஃபஸ்ட் பாருங்கள், இதுதான் க்ரீன் கலர். நல்லா பிளெயினாக நல்லா வைரூசி பேட்டர்னாக அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா டோலா சில்கோட டிசைன். ஆனால் கிளாத்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், பார்டர்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. இந்த சேரீக்கு வந்து முந்தி இல்லைங்க, நல்ல ஒரு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் பிளெயினாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஜாயின்ட் சாரியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாரியில் முந்தி இருக்கும் இருக்காது, ஒரு சாரியில் ப்ளவுஸ் இருக்கும் இருக்காது. நல்ல ஒரு பட்ரோஸ் கலருங்க. நல்ல ஒரு பட்ரோஸ் கலருக்கு நல்ல வானம் ப்ளூ கலரில் இது கொடுத்துருக்காங்க, பார்டர் கொடுத்துருக்காங்க. இதே இந்த சாரியோட முந்தி. இந்த சாரிக்கு ப்ளவுஸு இருக்கு, ப்ளவுஸ் இல்லைங்க. இந்த சாரிக்கு வந்து ப்ளவுஸ் இல்லை, வெறும் முந்தி மட்டும்தான் இருக்குது. நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். ஸ்டிச்சிங் மடிப்புக்கு போகும். சேலையோட லென்த்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை மீட்ரு டு ஆறு மீட்ரு வருங்க. இது நல்ல ஒரு கலம்கரி டிசைனை சூப்பராக கொடுத்துருக்காங்க. சேரீ நல்லா அழகாக இருக்குது. இதான் சேரீயோட ப்ளவுஸு. சேரீயோட பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த சேரீக்கு முந்தி இருக்குங்க, முந்தி இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. நல்ல ஒரு கலம்கரி டிசைன் சூப்பராக இருக்குங்க. பார்டருமே நல்ல குட்டி பார்டர் அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நல்ல ஒரு லைட் ரோஸுங்க. இதுக்கு ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. இந்த சாரீக்கு வந்து முந்தி இல்லைங்க, ப்ளவுஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நாங்களே ஜாயின் பண்ணிடுவோம். ஜாயின் பண்ணல ஸ்டிச்சிங் மடிப்புக்கு போயிடும். நல்ல ஒரு வெந்தய கலருக்கு நல்ல ஒரு பட்ரோஸ் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. இதோட பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. இதுக்கு முந்தி இருக்குது, முந்தி இருக்குது, ப்ளவுஸ் ரன்னிங்கில் இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. சூப்பர் கிளாத்துங்க. இது வந்து தொட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பீட்ரூட் கலருக்கு நல்ல வெந்தய கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயோட முந்தி இதுதாங்க. சேரீக்கு வந்து முந்தி இருக்குது, ப்ளவுஸும் இருக்குது. இது ப்ளவுஸ் பாருங்கள் நீட்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. சாஃப்ட்டு, ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டுங்க கிளாத்து.
நல்ல ஒரு பா க்ரீன், டார்க் க்ரீனுங்க. நல்ல ஒரு டார்க் க்ரீன். கிளாத்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நிறையா பேர் சாஃப்ட் கிளாத் தான் கேட்குறீங்க. இந்த சாரியோட ப்ளவுஸ் இதுதாங்க. இந்த சாரிக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரிக்கு முந்தி இருக்குங்க. இதுதான் அதோட முந்தி. சேலையோட லென்த்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை மீட்ரு டு ஆறு மீட்ரு கம்பல்சரி வருங்க. நல்ல ஒரு லைட் கலருக்கு நல்லா பட்ரோஸ் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் என்ன கலரோ அந்த கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்குமே முந்தியுமே நல்லா அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நல்ல ஒரு டார்க் ப்ளூங்க. நல்ல டார்க் ப்ளூக்கு பட்ரோஸ் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. கிளாத் ரொம்ப சாஃப்ட்டுங்க. இதாங்க அதோட ப்ளவுஸு. ப்ளவுஸு இந்த சாரிக்கு வந்து முந்தி இல்லை. இந்த சாரிக்கு வந்து முந்தி இல்லை. ஆனால் ப்ளவுஸ் நல்லா டார்க்காக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. கிளாத் ரொம்ப சாஃப்ட்டுங்க. சாஃப்ட்டு பிரியர்களுக்கு நல்லா இருக்கும் இந்த சாரி. நல்ல ஒரு வெந்தய கலருக்கு நல்ல ஒரு பட்ரோஸ் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் என்ன கலரோ அந்த கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு பாருங்கள் முந்தி இருக்குது. இந்த சாரிக்கு முந்தி இருக்குது, ப்ளவுஸும் இருக்குது. இந்த சாரி நல்லா அழகாக ரெயின்போ மாதிரி அழகாக டிசைன் டிசைனாக இருக்குங்க சார் இருக்குது. பார்டர் என்ன கலரோ அந்த கலரில் அழகாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு வந்து முந்தி இருக்குது. முந்தி பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. ஜாயின்ட் சாரியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாரியில் முந்தி இருக்கும் இருக்காது, ப்ளவுஸ் இருக்கும் இருக்காது. நல்ல ஒரு டார்க் ப்ளூங்க. சூப்பராக இருக்குது. இந்த பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். மேலே குட்டி பார்டர், கீழே பெரிய பார்டரு. இதே இந்த சாரியோட முந்திங்க. இந்த சாரியோட முந்தி. இதுக்கு ப்ளவுஸ் இருக்கான்னு பார்க்கலாம். ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த சாரிக்கு முந்தி இருக்குது, ப்ளவுஸும் இருக்குது. நல்ல ஒரு வானம் ப்ளூ சூப்பராக இருக்குங்க. நல்ல வானம் ப்ளூக்கு இதுக்கு ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. இதுக்கு முந்தி இருக்குங்க. இந்த சாரிக்கு முந்தி இருக்குது, ப்ளவுஸும் இருக்குது.
உங்களுக்கு எந்த டவுட்டு வேணாங்க, நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். ஸ்டிச்சிங்குமே மடிப்புக்கு தான் போகும். நீங்கள் நிறையா பேர் வந்து கேட்குறீங்க ஸ்டிச்சிங் எங்கே வரும், அங்கே சேலையோட லென்த்து கரெக்டாக இருக்கான்னு. இதுதான் அதோட ப்ளவுஸு. அதெல்லாம் நாங்கள் எல்லாமே செக் பண்ணி தாங்க அனுப்புவோம். இந்த சாரியோட முந்தி, இந்த சாரிக்கு வந்து பட்ரோஸ் கலராக இருக்குது. இந்த சாரிக்கு முந்தி இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. சேலையோட லென்த்து கொஞ்சம் கர குறைஞ்சாலும் நாங்கள் அதை டாப்புக்கு சுடிதாருக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம். உங்களுக்கு எந்த டவுட்டு வேணால் அஞ்சரை மீட்ரு டு ஆறு மீட்ரு கண்டிப்பாக வரும். இது நல்ல ஒரு வெந்தய கலருக்கு ப்ளவுஸ் இதான் அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு வந்து முந்தி இருக்குது. இந்த சாரிக்கு வந்து முந்தி இருக்குது, ப்ளவுஸ் இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இதோட ஹைலைட்டு இதோட பார்டர் தாங்க. நல்ல ஒரு பட்டு சேலை கட்டின லுக் இருக்கும். கிளாத்துமே நல்லா சாஃப்ட் கிளாத்து. நல்ல ஒரு லைட் சிமெண்ட்டுக்கு நல்லா டார்க்கு ப்ளூவில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு முந்திய பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. சூப்பராக இருக்குங்க. ஒரு பட்டு சேலை கட்டின ஒரு லுக் இருக்கும் பாருங்கள். இந்த சாரிக்கு வந்து ரன்னிங்கில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதாங்க அந்த சாரியோட ப்ளவுஸ். சூப்பராக இருக்குங்க. நல்லா ஒரு லைட் பச்சைக்கு நல்லா பட்ரோஸ் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் என்ன கலரோ அந்த கலரில் அழகாக நீட்டாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த சாரிக்கு வந்து முந்தி இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த சாரிக்கு வந்து முந்தி இல்லைங்க. சாரி பிடிச்சிருந்துச்சுன்னா டசில்ஸ் வாங்கி கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். டசில்ஸ் முப்பது ரூபா தான் எங்ககிட்டயே கிடைக்கும். நாங்களும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். நல்ல ஒரு மைக் கலரா, இது என்னங்க ஊதா கலருக்கு நல்லா ஒரு வானம் ப்ளூ பார்டர் கொடுத்துருக்காங்க. இதாங்க ரன்னிங்கில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதாங்க ப்ளவுஸு. இதான் அந்த சாரியோட முந்தி. முந்தி பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. கிளாத்துமே நல்லா ஒரு சாஃப்டாக இருக்குது. இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா டோலா சில்க் டிசைன். ஆனால் கிளாத் வந்து ரொம்ப சாஃப்ட் கிளாத்துங்க. நல்லா டார்க் ப்ளூங்க. நல்ல ஒரு டார்க் ப்ளூ ப்ளூக்கு பட்ரோஸ் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ளவுஸ் வந்து இப்படி கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு வந்து முந்தி இருக்குங்க. முந்தி இல்லை. இந்த சாரிக்கு வந்து முந்தி இல்லை, ப்ளவுஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. நல்ல லைட் சிமெண்ட் கலருக்கு ஏலக்காய் க்ரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் என்ன கலரோ அந்த கலரில் அழகாக நீட்டாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கிளாத் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. வெயிட்லெஸ்ஸே இல்லாமல் நீட்டாக இருக்குது. இந்த சாரிக்கு வந்து ப்ளவுஸ் இது முந்தி கிடையாதுங்க, வெறும் ப்ளவுஸ் மட்டும் நீட்டாக கொடுத்துருக்காங்க.
நல்ல ஒரு டார்க் ஊதா கலருங்க. அந்த ஊதா கலருக்கு நல்லா ஏலக்காய் க்ரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸுமே ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இதை பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து பிளெயினாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் இதில் வந்து வேறு வேறாக கோடு கோடாக போட்டு நீட்டாக இருக்குது. இந்த சாரீக்கு வந்து முந்தி இல்லைங்க. ஆனால் கலர் நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. இந்த பார்டருக்கும் இந்த சாரியோட கலருக்கும் நல்ல ஒரு லைட் கலருங்க. லைட் கலருக்கு நல்லா ஒரு காப்பி கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் என்ன கலரோ அந்த கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க சாரீ. இந்த சாரீக்கு பாருங்கள், அழகாக ப்ளவுஸ் முந்தி கொடுத்துருக்காங்க. முந்தி இருக்குது, இந்த சாரீக்கு ப்ளவுஸும் இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு நல்ல லைட் கலருக்கு டார்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஆனால் நீட்டாக கசகசன்னு இல்லாமல் பூக்கள் அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸ் பாருங்கள், இதுவுமே நல்லா இருக்குது. இதுக்கு முந்தி இருக்குது, ப்ளவுஸ் இருக்குங்க இந்த சாரீக்கு. நல்ல ஒரு மைசூர் சில்க்கு சாரீங்க. சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து ப்ளவுஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முந்தி கிடையாது. நல்ல ஒரு சில்க் சாரீங்க. நீ இது காட்டன் சாரீ கிடையாது. நல்லா மைசூர் சில்க் சாரீ. நல்ல சிமெண்ட் கலருக்கு எவ்வளோ டார்க்காக பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது. இந்த சாரீக்கு வந்து டசில்ஸ், இது முந்தி கிடையாது. முந்தி வேணும்னு ஆசைப்படுறவங்க டசில்ஸ் இருக்குது. எங்ககிட்ட டசில்ஸே இருக்குது. முப்பது ரூபா அது தனி பேமெண்ட்டு. அது நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். இந்த சாரீ கட்டினா சூப்பராக இருக்குமா. இது வெளியில் நீங்கள் எடுத்தீங்கன்னா எழுநூறுவா எண்ணூறுரூவா வரும். இது எங்ககிட்ட முந்நூற்றம்பது, தமிழ்நாடு முழுக்க Free shipping. Thank you. அழிச்சிட்டியான்னு அடுத்து நல்லா ஒரு இது என்ன கலர், மைக் கலரா ப்ளூ கலரான்னு சரியாக எனக்கு சொல்ல தெரியல. அந்த ம நல்ல க்ரீன் மஞ்சள் கலரில் அழகாக பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் என்ன கலரோ அந்த கலர் அழகாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சேலை ரொம்ப நைஸாக இருக்குங்க. இந்த சாரீக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீக்கு முந்தி இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. நல்ல ஒரு டார்க் கலருங்க. டார்க் கலருக்கு நல்ல ஒரு எல்லோ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். ஸ்டிச்சிங் மடிப்பு தான் போகும். உங்களுக்கு ஓரம் அடிக்கணும் ஐடியா இருந்துச்சுன்னா பத்து ரூபா சேர்த்து பேமெண்ட் வரும். நாங்களே ஓரம் அடித்து கொடுத்துருவோம். Thank you.